பல்டி அடித்த Trump பம்மியது ஏனோ? மெக்சிகோ கனடாவின் சமயோஜித அறிவுக்கு சபாஷ். மெக்சிகோ பொருட்கள் மீதான வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அறிவித்த சில மணி நேரங்களில் கனடா மீது விதிக்கப்பட்ட 25% இறக்குமதி வரியை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். டிரம்பின் இந்த திடீர் மனமாற்றத்தில் உள்நோக்கம் இருக்குமோ என்ற ஐயம் எழுந்துள்ளது. கனடா, மெக்சிகோ, சீனா நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் அறிவித்தார். சீனா மீதான இறக்குமதிக்கு 10%, கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகள் மீதான இறக்குமதிக்கு 25% வரி விதிப்பதாக அறிவித்தார். டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கை வர்த்தக விதிகளை மீறுவதாக இருப்பதாக சீனா எச்சரித்தது. அதேவேளையில் கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் உடனடியாக எதிர்வினையாற்றின. அதன்படி $155 பில்லியன் மதிப்பிலான அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்தார். அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்படுவதாக மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து மெக்சிகோவுக்கு விதிக்கப்பட்ட 25% இறக்குமதி வரியை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த நிலையில்தான் கனடா பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை ஒரு மாதம் அமெரிக்கா நிறுத்தி வைத்திருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருக்கிறார். இருந்த போதிலும் வரி விதிப்பில் மிகுந்த தீவிரம் காட்டி வந்த டொனால்டு ட்ரம்ப் தற்போது பம்மியது ஏனோ என்ற கேள்வி அனைவரின் மத்தியில் எழுந்திருக்கிறது.